ஏங்க, எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையாங்க. நான் ஊருக்கு போயிட்டு அவங்க கூட ஒரு 4 நாள் இருந்துட்டு வர போறேன்.
ஐ ஜாலி. ம்.
என்னம்மா, மோகனாவே இப்போ தான் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கு, அதை மறுபடியும் தனியாக விட்டு போகிறேன்ற?
அதுக்கு தான் போறேன்னே சொல்றேன். நான் போயிட்டு ஒரு 2 நாள்ல வந்துடுறேங்க.
சரி, வேணா நீ ஒன்று பண்ண, மோகனாவையும் கூட கூப்பிட்டு போயிடு.
ஏங்க, நானே எங்க அம்மாவை பாத்துக்கணும் தான் போறேன். இதுல அவளை வேற எப்படி பாத்துக்கிறது?
சித்தியே வேண்டான்னு சொன்னாலும் இவர் கூட்டுமோ கூட்டுமோன்னு சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் நீ இல்லைன்னா மோகனா ரொம்ப ஏங்கி போயிடும்பா.
ஐயோ, இந்த அப்பா வேற.
இங்கே பாரு மோகனா, சித்தி சொல்கிற பேச்சை கேட்டு சமத்தா இருக்கணும், சரியா?
சரிப்பா.
ஏ சீதா வாடி, நீ நாளைக்கு தான் வரேன்னு அம்மா சொன்னாங்க, பார்த்தா திடீர்னு வந்து நிக்கிற. இதை வேற ஏன்டி இங்க கூட்டின்னு வந்துக்கிற?
அதை ஏன்டி கேக்குற? நானே எப்போ ஹாஸ்டல் திறப்பாங்களோன்னு இருக்கேன். இங்க வந்தாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் என் தலையிலே கட்டி அமிச்சிட்டாரு.